Kizhakku News நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ஸ்டார்ட் ஆகி குரூப் ஸ்டேஜ் மேட்சஸ்லாம் முடிஞ்சு சூப்பர் எயிட்டுக்கு வந்தாச்சு. ஸோ நிறையா ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த ஒரு சில டீம்ஸ் வெளியில் போயிட்டாங்க, எதிர்பார்க்காத ஒரு சில டீம்ஸ் குவாலிஃபை ஆயிருக்காங்க. ஸோ டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை இப்போ வரைக்கும் எப்படி போயிட்டு இருக்கு, இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நம்ம கூட பேசுறதுக்காக பிரபல கிரிக்கெட் வர்ணனையாளர் பேக்ஸ் இருக்காரு. பேக்ஸ் வணக்கம்.
வணக்கம் யோகேஷ்.
ஒரு வழியா ஆமாம், நாற்பது மேட்சஸ் முடிச்சாச்சு, அப்படியே சூப்பர் எயிட்குள்ளே வந்தாச்சு.
எக்ஸைட்டிங் டைம்ஸ் போல இருக்கே.
நீங்கள் எதிர்பார்த்த டீம்ஸ்லாம் வந்திருக்காங்களா? எப்படி இருக்குது சூப்பர் எயிட் ரெண்டு குரூப்ஸும்?
ஸோ எதிர்பார்த்த டீம்ஸ் வந்திருக்காங்க. ஆப்வியஸ்லி பாகிஸ்தான் இல்லை, நியூசிலாந்து இல்லை. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் கப்பு தான் முதல் முறை நியூசிலாந்து மினிமம் செமிஃபைனல், அதாவது கேரண்டீட் செமிஃபைனல் ஏறி வச்சுக்கலாம் மாதிரி டீம் அவங்க வரலங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம் ஆக்சுவலாக.
கண்டிப்பாக
ஏன்னா ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக ஆடுற ஒரு டீம், கன்சிஸ்டன்சிக்கு பேர் போகிற team. In fact world test championship பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ இந்த செமிஃபைனல் ஃபைனலே சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாத மாதிரி தான் ஒரு டீம் அவங்க. பட் அவங்க இல்லாத ஒரு பெரிய ஷாக் இந்த ஒரு வேர்ல்ட் கப் பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த பிக் மேட்சஸ்லாம் ஃபைட் கொடுப்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம்.
கண்டிப்பாக
பட் அவங்க இல்லை. ஸ்ரீலங்கா ஆப்வியஸ்லி கொஞ்சம் டஃப் ஒரு பூல் சொல்லலாம். ஏன்னா அவங்க இப்போ ரீபில் ஃபீல்டு ரீபில்டிங் ஃபேஸில் இருக்காங்க. ஸோ நிறைய டீம்ஸ் பார்த்தீங்கன்னா கம்பீட் பண்ண முடியுது அவங்களோட. பங்களாதேஷ் ஒரு க்ளோஸ் வின், அவங்க ஸோ உள்ளே போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல போச்சு. பட் டெஃபினட்டாக இந்த மூணு பேர் இல்லை அப்படிங்கிறது ஸ்ரீலங்கா கூட நீங்கள் விட்டுருங்க. பாகிஸ்தான், நியூசிலாந்து போன வருஷம் ஃபைனலிஸ்ட் பாகிஸ்தான்.
ஃபைனலிஸ்ட் பாகிஸ்தான்.
ஸோ எப்போதுமே அந்த கம்பேக் உள்ளே பண்ண முடியும். பட் இந்த முறை அது வரல. யூஎஸ்ஏ ஒரு சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ், அந்த ஒரு லாஸ்ட்டில் போச்சு.
கண்டிப்பாக
ஸோ அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ஸ் இதுதாங்க, ஒரு டிஃபீட் அது எப்போ வரும்னு தெரியாது. உங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் then you're right behind it. நீங்கள் தான் துரத்துறீங்க கேம் அங்கேருந்து.
கண்டிப்பாக
சவுத் ஆஃப்ரிக்கா பார்த்துருக்கோம் two thousand seven world T twenty ஸ்டார்டிங்கில் என்னப்பா ஒரு மேட்சோட தோத்த இந்தியாவோட அப்படின்னு டக்குன்னு வெளியேட்டீங்க, அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. ஸோ அதுதான் அந்த beauty of T twenty world cups. So surprising பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நியூசிலாந்து இல்லை.
கண்டிப்பாக அந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஒன் பிக் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி தான் நியூசிலாந்து ஃபஸ்ட் மேட்சே ஆப்கானிஸ்தான் கூட ஒரு பெரிய அடி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமே வந்து அவங்களால கம்பேக் கொடுக்க முடியல அப்படின்னு கூட சொல்லலாம். So okay, coming back to India. India இருக்கிற குரூப் வந்து ஈஸியான குரூப் அப்படின்னு ஒரு சிலர் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு என்ன தோணுது ஈஸியாக? ஏன்னா ஆப்கானிஸ்தானும் நம்ம அவ்வளோ ஈஸியாக குறைச்சி மதிப்பிட முடியாது. பங்களாதேஷும் அதே மாதிரி தான், திடீர்னு ஒரு ஆல்ரெடி நமக்கு சர்ப்ரைஸ்லாம் கொடுத்துருக்காங்க டூ தௌசண்ட் செவன் வேர்ல்ட் கப்பில் கூட. ஸோ அந்த மாதிரி நம்ம குரூப் எப்படி இருக்குது, இன்னொரு பக்கம் அந்த குரூப்பும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக தெரியுறாங்க. ஸோ குரூப்ஸ் எப்படி பார்க்குறீங்க ரெண்டு குரூப்பும்?
ஸோ இந்தியா குரூப் நீங்கள் சொன்ன மாதிரி ஈஸின்னு சும்மா வெளியே சொல்லலாம். பட் it is not ஈஸிங்க ஆக்சுவலாக. ஆப்கானிஸ்தான் நியூசிலாந்தை ஜெயிச்சு வந்திருக்காங்க. என்னதான் வெஸ்ட் இண்டீஸோட லாஸ்ட் மேட்ச் தோத்து ஒரு பெரிய வின் வெஸ்ட் இண்டீஸுக்கு தோத்து வந்தாலும் கூட அன்னைக்கு டேல ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ்னால ஜெயிக்க முடியும் அகேன்ஸ்ட் எனிபடி.
கண்டிப்பாக
நம்ம வந்து அவங்க டெஸ்ட் பிளேயிங் நேஷன் நம்ம வந்து மறந்துடவே கூடாது. அந்த ரெஸ்பெக்ட்டை அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். ஸோ அதனால் இந்தியா வந்துட்டு டெஃபினட்டாக கொஞ்சம் கார்டாக இருப்பாங்க. போயிட்டு ஓகே சின்ன டீம் பாய்ச்சலாம்ப்பா அப்படின்ற மாதிரி செட்டில் டெஃபினட்டாக இந்தியா போக மாட்டாங்க ஃபார் ஒன்ஸ். ஏன்னா இந்தியாவில் நம்ம பார்த்தோம் இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல வந்து ஒரு டி டுவெண்ட்டி சீரிஸ் நடந்தது. ஆப்கானிஸ்தான் டூ ஹண்ட்ரட் டுவெல் அந்த லாஸ்ட் கேமில் சூப்பர் வரைக்கும் கொண்டு போய் ரெண்டு சூப்பர் ஓவர் போய் ஜெயிப்பாங்க இந்தியா.
கொண்டு போய் ரெண்டு சூப்பர். ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த அளவுக்கு ஃபைட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் நியூசிலாந்து மாதிரி சைடு எப்போதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் கப்ஸ் நீங்கள் எடுத்து பாருங்க, நியூசிலாந்து ஜென்ரலாக இந்த மாதிரி டீம்ஸோட தோக்க மாட்டாங்க, கிளினிக்கலாக ஜெயிச்சிட்டே வருவாங்க.
ம் ம்
பட் நீங்கள் நியூசிலாண்டை ஃபர்ஸ்ட் மேட்ச் அந்த மாதிரி ஒரு கன்வின்சிங் ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. பா நாங்கள் இங்கே வந்து நாங்கள் கண்டென்டர்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. போன ஃபிஃப்டி ஒரு வேர்ல்ட் கப்பில் Afghanistan right till the last match கண்டெஸ்ட்ல இருந்தாங்க அந்த ஃபைனல் ஃபோருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஸோ ஆப்கானிஸ்தான் காமிச்சிருக்காங்க அவங்களுடைய டாப் ஆர்டர் அந்த ரெண்டே பேர் குர்பாஸ், ஜத்ரான் நீங்கள் எடுத்து பாருங்க லிஸ்ட்டில் மோஸ்ட் ரன்ஸில் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரன்ஸ் அடிச்சிருக்காங்க. Middle order is a problem for Afghanistan batting unit, அதில் டவுட்டே கிடையாது. அது மாதிரி பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபசல் ஃபரூக்கி அவர் தான் டாப் ஆஃப் லிஸ்ட்டில் இருக்காரு.
லிஸ்ட்டில் இருக்காரு.
ரஷீத் கான், நூர் அகமத் நல்ல பவுலர்ஸ் வச்சிருக்காங்க. ஆன் their டே அவங்க யார் வேணா ஜெயிக்க முடியும். ஸோ இந்தியா அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல டெஃபினட்டாக யோசிப்பாங்க. வேற இந்தியா எனக்கு தெரிஞ்ச என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்கன்னா, வெஸ்ட் இண்டீஸ் மேட்ச் ஒரு டெம்ப்ளேட் மாதிரி தெரிஞ்சுதுங்க.
ம்
ஆப்கானிஸ்தானை ப்ரெஷரில் போடுங்க, bat them out of the contest. அவங்க டாப் நியூ பால் பவுலர்ஸ் ரெண்டு பேர் அடிச்சிட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் ஓவர்ஸ் சிக்ஸ்டி செவன்ட்டி எடுத்து வர முடியுமா?
ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ரெஷர். ம்
ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பின்னர்ஸ் அடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. போன கேம் பார்த்தோம், அந்த பிரேக்கே ரொம்ப இதுவாக இருந்தது. நீங்கள் ஸ்பிளிட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஓவரில் அஸ்மத்துல்லாவா முப்பத்தி ரன் அடிக்கிறார் ஒரு ரன்.
முப்பத்தி ஆறு ரன். ஆமாம், ரஷீத் கானோட
எயிட்டீன்த் ஓவரில் ரஷீத் கானே இருபத்தி நாலு ரன் அடிக்கிறாங்க. ஸோ அறுபது ரன் ரெண்டு ஓவரில் வந்துச்சு. மிச்சம் பதினெட்டு ஓவரில் நூற்றி ஐம்பத்தி ரன் வருது.
மீதி.
சிக்ஸ் ஓவர்ஸ் நைன்டி டூ. அடுத்த ஃபோர்டீன் ஓவர்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ரன்ஸ் அடிக்க முடியுது. ஸோ அந்த எயிட் எயிட் ஹாஃப் ரன்ஸ் போக முடியுது. ஸோ அந்த பவர் பிளேயை மேக்ஸிமைஸ் பண்ண முடியுமா?
ம்
So against Afghanistan new ball bowlers Farooqi எல்லாருக்கும் அகேன்ஸ்ட் விக்கெட் எடுத்திருக்காரு. வெஸ்ட் இண்டீஸோட எடுக்க முடியல, அந்த ஒரு டேமேஜ் பண்ண முடியல.
கண்டிப்பாக.
வெஸ்ட் இண்டீஸ் பேட்டர்ஸ் டேமேஜ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்தியாவோட பேட்டிங் மைட்டு காமிக்க முடியுமா? பார்படஸ்ல நல்ல கண்டிஷன்ஸ் இருந்திருக்கு. ஆஸ்திரேலியா வர்சஸ் இங்கிலாந்து மேட்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ரன்ஸ் ஆஸ்திரேலியா அடிச்சாங்க அந்த கேம் இந்த வெளியில் நடந்ததுக்கு. ஸோ அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்தியன் பேட்டர்ஸ்க்கு to put the pressure on Afghanistan. நல்ல ரன்ஸ் அடிங்க, ஆப்கானிஸ்தான் பேட்டிங் யூனிட் ப்ரெஷர்லாம்
இந்தியாவுடைய மேட்சஸ்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்கள் நம்மளுடைய பேட்டிங் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இனி எல்லாமே வெஸ்ட் இண்டீஸ்ல ஆட போகிறோம். இப்போ வரைக்கும் யூஎஸ்ஏ ஆடி இருக்காங்க. இனி கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. ஆல்சோ இந்த ஹிட்டிங் அப்படிங்கிறதே நம்ம பார்க்கல. லாஸ்ட்டான அந்த மேட்சஸ்லேயும் கூட பார்த்தோம், எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக. இன்ஃபேக்ட் யாருமே ஷார்ட்ஸுக்கே போகலன்னு கூட சொல்லலாம். ரொம்ப மெதுவாக, அதான் மெதுவாக சிங்கிள் சிங்கிள்.
போனால் அவுட் தானே.
சூரியகுமார் ஏதோ ஒரு ஃபிஃப்டி அடிச்சார், பட் ஸ்டில் ஒரு ஐம்பது பால் தான் அடிக்கிறார். ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க? அந்த ஹிட்டிங்லாம் பண்ண முடியுமா? வெஸ்ட் இண்டீஸ் பிச்சர்ஸ் அதுக்கேற்ற மாதிரி இருக்குமா?
ரொம்ப முக்கியங்க அது. நீங்கள் சொன்ன பாயிண்ட் is absolutely right. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தள்ளா போதுப்பா ஒன் டுவெண்ட்டி வந்தாலே மேட்ச் டோட்டல், ஒன் ஃபிஃப்டி வந்தாலே ஃபைட்டிங் டோட்டல் அப்படி தான் இருக்கு. எந்த டீம்லாம் கணக்கு கிடையாதுங்க.
யாருனாலும் கண்டிப்பாக.
யார் ஆனாலுமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டின் ஒன் டுவெண்ட்டி தான். நீங்கள் ஒன் டுவெண்ட்டி அடிச்சிங்கன்னா எப்பா பெரிய ஸ்கோர் பண்ணிடுறோம் அந்த மாதிரி மைண்ட் செட்ல இருந்திருக்காங்க. அது மாதிரி ஐபிஎல் நம்ம பார்த்துருக்கோம், தில்லிக்கு துட்டு உறங்கி அடிப்பா ஃபர்ஸ்ட் பால் நம்ம பார்த்துட்டோம். டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டிலாம் சேஸ் பண்ணியாச்சு ஐபிஎல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்லேருந்து ஃபர்ஸ்ட் நியூயார்க்கில் வந்து ஒரு சடன் சேஞ்ச், டெக்னிக் கரெக்டாக இருக்கணுன்றோம், பால் மூவ் ஆகிட்டே இருக்கு, ஃபுல்லாக ஆடணுன்ற மைண்ட் செட்டில். பட் இங்கே உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்குது.
ம்
பட் ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா அந்த வெஸ்ட் இண்டீஸாக நிறைய ஆட்டாங்க.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த இடத்துல கண்டிஷன்ஸ்லாம் கொஞ்சம் அக்ளமேட் ஆகிட்டாங்க.
யூஸ் டு இருக்கும். ம்
வேறு இந்தியா பார்த்தீங்கன்னா நியூயார்க்லேயே மூணு கேமு, அங்கேருந்து ஃப்ளாரிடா போனாங்க, வாஷ் அவுட்டு. ஸோ திருப்பி அங்கேருந்து நீங்கள் இப்போ வந்து பார்படாஸ் வந்திருக்கீங்க.
வாஷ் அவுட்.
ப்ளஸ் பார்படாஸில் India two thousand ten world T twenty ரெண்டு கேம் தோத்துருக்காங்க அகேன்ஸ்ட் ஆஸ்திரேலியா.
ம்
பட் அந்த டைமில் விக்கெட்ஸ் are different, நல்லா பவுன்ஸ் இருக்கும் பார்படாஸில். இப்பயும் நல்லா விக்கெட் பவுன்ஸ் இருக்கு, ரன்ஸ் அடிக்க முடியுது. பட் இனிஷியல் சிக்ஸ் ஓவர்ஸில் கேம் அதை இழுத்துட்டு வரணும் அப்படிங்கிறத என் பாயிண்ட். ஸோ விராட் கோலி ரோஹித் சர்மா மேலே ஆடும்போது டேக் ஆன் பண்ணியே ஆகணும். ஸோ சிக்ஸ் ஓவர்ஸ் அந்த சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஒரு பெஞ்ச் மார்க்காக வச்சிருந்தாங்கன்னா டெஃபினட் இந்தியா சான்ஸ் ஆகி இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு போக போக அவங்க ஸ்பின்னர்ஸ் உள்ள வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த இடத்துல இந்தியாவோட அப்ரோச் ஸ்ட்ரைட்டாகவே ரன் அடிக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் இருக்கும்போது எப்படி இருக்க போகுது? ஏன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக இந்தியா அந்த எக்ஸ்ட்ரா பேட்டர்ஸ் ஆட போறாங்க அக்ஷர் பட்டேல. ஸோ அப்போ மேலே அந்த ரிஸ்க் எக்ஸ்ட்ரா எடுக்கலாமா? ஒரு ரிஷப் பந்த்க்கு இன்னும் லைசன்ஸ் இருக்கா, இன்னும் கொஞ்சம் பெட்டர் விக்கெட்ஸ் அசஸ் பண்ணிருப்பாங்க. ஏன்னா இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க பார்படஸ்ல. இன்ஃபேக்ட் பார்படஸ்ல ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஒரு ஒரு மழை ஒன்றரை மழை அப்படியே மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அது இல்லாமல் அவங்க அசஸ் பண்ணியிருப்பாங்க நேரத்துக்கு. இன்ஃபேக்ட் குல்தீப் கூட நெட்ஸில் போல் நிறைய போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்தியா டெஃபினட்டாக காம்பினேஷன் பண்ணுவாங்க.
இங்கே தாங்க அந்த சிவம் டூபே, ஹார்திக் பாண்டியா இவங்க ரெண்டு பேரோட பிரசன்ஸ் மிடில் ஆர்டர்ல எப்படி இருக்க போகுது?
அவங்களுடைய ரோல்
ஒரு ரிஷப் பண்ட்னால உள்ள வந்து ஸ்ட்ரைட்டாவே அந்த பவர் பிளேக்குள்ள ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த் ஓவரில் உள்ள வந்தாருன்னா டேக் ஆன் பண்ண முடியுமா?
ம்
சூரியகுமாரோட இம்பாக்ட் அகைன்ஸ்ட் ஸ்பின்னர்ஸ் எப்படி இருக்க போகுது? ஏன்னா இந்தியாவோட மிடில் ஆர்டர் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கு இன் டர்ம்ஸ் ஆஃப் நேம்ஸ். இந்த நியூயார்க் ஃபேஸை நான் மறந்துடுவாங்க. அது வந்து ஒரு ஒரு டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டுக்கே ஒரு அப்நார்மலான ஒரு நம்பர்ஸ் நம்ம பார்த்துருக்கோம்.
விஷயம். ஆமாம் ஆமாம்
பட் அந்த கண்டிஷன்ஸ்ல இந்தியன் டீம் அழகாக ஆடி ஜெயிச்சு வந்துட்டாங்க, தோக்கவே இல்லை எங்கேயுமே. ஏன்னா நம்ம மற்ற டீம்ஸ்லாம் பார்த்துட்டோம், எவ்வளோ ஷாக் நிறைய பார்த்துட்டோம் அந்த இடத்துல. பட் இந்தியன் டீம் அங்கிருந்து அந்த கண்டிஷன்ஸ் அழகாக அசஸ் பண்ணி வந்த மாதிரி I expect India to assess these conditions much earlier. So ஃபாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு மூணு பால் ஓகேப்பா, இது ஒரு one eighty two hundred wicket. ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அசஸ் பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் ஆப்கானிஸ்தான் பேட்டிங் யூனிட்டை ப்ரெஷரில் போட முடியும். ரொம்ப சிம்பிள். இந்த மேட்சஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா நியூ பால்ல டார்கெட் பண்ணி அடிக்க முடியுமா? ரஷீத் கானை டேக் டவுன் பண்ண போறீங்களா?
ம்
நூர் அஹமதை. ஸோ அந்த பேட்டில் ஏன்னா அவங்க ஸ்பின்னர்ஸ் பயங்கர நல்ல ஸ்பின்னர்ஸ் வச்சிருக்காங்க, experience spinners. So middle order Shivam Dube, Hardik பண்ணி எத்தனை சிக்ஸ் அடிக்க முடியும்? நம்ம பார்த்துட்டோம் நிக்கலஸ் பூரன் அந்த சிக்ஸ் ஹிட்டிங் பேட்டில் வெஸ்ட் இண்டீஸ்ல நம்ம பார்த்துட்டோம். ஸோ சிக்ஸர்ஸ் இந்தியா ஜாஸ்தியாக அடிக்க முடியுமா? அந்த ப்ரெஷரை போட முடியுமா? ஸோ அங்கே தான் I think இந்தியாவோட batting might will have to pull through. ஏன்னா பவுலர்ஸ் நீங்கள் எப்படி நீங்கள் போட்டீங்கன்னா நல்லா போட்டுருவாங்க. அந்த ஒன் நைன்ட்டி டூ ஹண்ட்ரட் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அஃப்கோர்ஸ் அங்கேயே ப்ரெஷர்.
கண்டிப்பாக.
ப்ரெஷரில் நீங்கள் பவுலர்ஸ் வந்துட்டு உங்கள் பேசிக்ஸை பண்ணாலே சம்டைம்ஸ் விக்கெட்ஸ் வந்துடும். பட் அந்த ஒன் செவன்ட்டி ஒன் சிக்ஸ்டீன் போகும்போது கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கும். ஏன்னா அவங்களோட பேட்டிங் பார்த்துருக்காங்க, குர்பாஸ், ஜத்ரான் ரெண்டு பேரும் ஹண்ட்ரட் ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் ரெண்டு வாட்டி போட்டாச்சு.
ஆமாம்.
நியூசிலாண்டோடையும் போட்டாங்க, அதுக்கடுத்த கேமையும் போட்டாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு கேம் நீங்கள் போட்டீங்க. ஸோ கான்ஃபிடன்ஸ் ஹையாக இருக்குது, டாப் ஸ்கோர்ஸ் இருக்காங்க. பட் அவங்க மிடில் ஆர்டர் சுத்தமாக அவங்களுக்கே இப்போ தான் ஒரு நம்பர் த்ரீ குல்புதீன் நைப்னே ஒரு மூணு மேட்ச் கேஸ் தான் அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நஜிபுல்லா ஆட்டாரு, அஸ்மத்துல்லா ஆட்டாரு, இப்போ வந்துட்டு குல்புதீனுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க மிடில் ஆர்டர் பார்த்தா சுத்தமாக ரன்ஸே அடிக்கல, பெருசாக வரல. பவுலிங் அட்டாக் பண்ணால் ரெண்டு மூணு பேர் தான் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு வீக் ஜோன் இருக்குது இந்தியாவுக்கு. ஸோ ரன்ஸை ஃபஸ்ட்டு போடுங்க, ஹெவியாக போட்டுருங்க.
நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது குரூப் ஸ்டேஜில் தான் வந்துட்டு இந்த எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ கணக்கு பண்ணி நம்ம சூப்பர் எயிட்டில் தான் சில எக்ஸ்பெரிமெண்ட்டே பண்ணி பார்க்கணும் போல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓகே, ஸ்டார்டிங்லேருந்து விராட் கோலி, ரோஹித் அந்த அட்டாக் பற்றி பேசணும். விராட் கோலியோட ஃபார்ம் அது எப்போவுமே ஒரு கான்ட்ரவர்சியலான டாப்பிக்காக போயிட்டே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. இதே மாதிரி தான் ஒரு செஞ்சுரி அடிக்கலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ட்ரால் பண்ணும்போது ஆப்கானிஸ்தானுக்கு எகேன்ஸ்டாக தான் ஒரு ஏஷியா கப்பில் டி டுவெண்ட்டியில் எஃப்எம் not ஆமாம் டி டுவெண்ட்டியில் ஒரு செஞ்சுரி அடிச்சுட்டு இவ்வளோ தண்டா கேட்டீங்க பண்டண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்பேக் கொடுத்துருந்தாரு. திரும்ப அதே மாதிரி பார்க்கலாம். ஏன்னா இப்போ த்ரீ இன்னிங்ஸில் அஞ்சு ரன் தான் விராட் கோலி. ஸோ அவருடைய பேட்டிங் ஃபார்ம் எப்படி பார்க்குறீங்க? வழக்கம் போல் எப்பவும் போல் ஏகப்பட்ட ட்ரால்ஸ் அவருடைய பேட்டிங்க்கு. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க?
சரி, நீங்கள் பேட்டிங் ஃபார்ம்னு சொல்கிறீங்க. நான் என்ன பார்த்தேன்னா அவருடைய கிளாஸ் எல்லாருக்குமே தெரியும், நான் ஃபார்ம் பற்றிலாம் யோசிக்க மாட்டேன். பட் நான் என்ன பார்த்தேன்னா அந்த கண்டிஷன்ஸில் அவர் அட்டாக்கிங் இன்ஸ்டிங்ஸ் காமிச்சிட்டே இருந்தார்.
ம்
அவர் போயிட்டு டிஃபென்சிவாக பெருசாக வச்சுலாம் ஃபர்ஸ்ட் ரெண்டு கேம் இறங்கி அடிக்க பார்த்தாரு, யூஎஸ்ஏவோட ஒரு எட்ஜு காலி. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவுட் எல்லாமே பின்னாடி தான் பிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மூவிங் கண்டிஷன்ஸ்லேயே அவருடைய இன்டென்ட் அண்ட் ஆட்டிடியூட் பார்த்தீங்கன்னா போய் பவுலர்ஸை டேக் ஆன் பண்ணும். ஏன்னா பவர் பிளேல அந்த கிரௌண்டில் ரன் அடிக்கலாம் இறங்கி அடிக்குமே தெரிஞ்சு போச்சு. The same attitude, the same Virat Kohli, king king தாங்க என்றைக்குமே, கரெக்ட் தானே, டவுட்டே கிடையாது. So the same attitude, same intent, இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பெட்டர் கண்டிஷன்ஸில் வரும்போது லீத்தில் இருக்கும். அவருக்கு ஒன்ஸ் பேட்டில் மாட்ட ஆரம்பிச்சு சொன்னால் நீங்கள் நிறுத்த முடியாது.
ஸ்டாப் பண்ண முடியாது.
ப்ளஸ் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிட்டே இருப்பார், ஸ்பின்னர்ஸை டேக் ஆன் பண்ணுறாரு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா விராட் கூட இன்டென்ட்டாக நான் பார்த்தேன் அந்த மூணு கேமில் அவர் ரன் அடிக்கல, அடிச்சிடுவாருங்க, ஷோராக அடிச்சிடுவாருங்க. மேட்டர் ஆஃப் டைம். நம்மளாம் இவ்வளோ பேசுகிறோம், அவரே மைண்டில் வச்சிருப்பார், ஓகேப்பா மேட்டர் ஆஃப் டைம் தானே. ஸோ கரெக்டாக நான் எப்படி பார்க்கறேன்னா சூப்பர் எயிட்டில் கிங் உள்ளே வந்துட்டாருன்னா அது வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஹை சான்சஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் கேம் அகேன்ஸ்ட் ஆப்கானிஸ்தான் நிறைய பார்த்தாச்சு.
நிறைய ஆள் இருக்காங்க அவங்க வருஷம். ஏன்னா இவ்வளோ வருஷம் கிரிக்கெட் ஆடியாச்சு, நிறைய பிளேயர் ஐபிஎல் ஆடுறாங்க. ஸோ ஃபெமிலியாரிட்டி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. நவீன் உலக ஆடி இருப்பாரு, நிறைய பார்த்துருப்பாங்க. ரஷீத் கான் நிறைய பார்த்தாச்சு, நூறு. ஸோ எல்லாருமே ஃபெமிலியாரிட்டி இருக்குது.
கண்டிப்பாக.
ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜ் இந்தியாவுக்கு டெஃபினட்டாக இருக்குது. ஸோ விராட் கோலியோட இன்டென்ட் தான் நான் பார்க்குறேன், செம்மையாக இருக்கு. அந்த ஐ ரோஹித் சர்மா கோலி ஆறு ஓவரில் மாட்டிக்ஸ்னு சொன்னால் கேம் அங்கேயே அவங்க செட் பண்ணி கொடுக்கணும். ப்ளஸ் நான் சொன்ன மாதிரி மிடில் ஓவர்ஸில் சிவம் டூபே, ஹார்திக் பாண்டியோட அந்த role of taking on spinners, இல்லை சூரியகுமார் யார் வேணா இருக்கலாம், அந்த ஒரு மூணு பேருடைய ரன் ஸ்கோர்ட் அகேன்ஸ்ட் ஸ்பின்னர்ஸ் எவ்வளோ இருக்க போகுது அப்படிங்கிறத நான் முக்கியமாக பார்த்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக, ஏன்னா அங்கே ஸ்பின்னர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கும்போது அதை நம்ம பார்த்தாகணும். ஸோ இப்போ இந்தியன் டீமோட காம்பினேஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது பவுலிங் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, பாகிஸ்தானுக்குள்ளே ஒன் டுவெண்ட்டிலாம் டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சிருந்தோம். இன்ஃபேக்ட் எல்லா மேட்சஸ்லையுமே பவுலிங் பயங்கர கன்சிஸ்டண்டாக இருக்குது. ஸோ வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணலாமா? இன்ஃபேக்ட் குல்தீப் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பின்னராக உள்ளே கொண்டு வரது, இல்லை ஒரு ஆல்ரவுண்டருக்கு பதிலாக வேறு யாராச்சும் ஒருத்தர் கொண்டு வரது, அந்த மாதிரி ஏதாவது டீமில் காம்பினேஷன்ஸாக மாற்றலாமா?
சரி, இந்த வேர்ல்ட் கப் ஆரம்பிக்கும் போது குல்தீப் ஏதாவது சஹாலாம் ஸ்குவாட் எடுத்த உடனே டெஃபினட்டாக இந்தியா மூணு ஸ்பின்னர்ஸ் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு தான் போனது.
ஆமாம், இன்ஃபேக்ட் ரோஹித் சர்மாவும் அதான் சொன்னார், நாலு ஸ்பின்னர்,
அப்படியே எதிர்பார்ப்பது. பட் கண்டிஷன் அங்கே போனே டோட்டலாக டிஃப்ரெண்ட். அதில் எங்கள் குல்தீப் ஆட வைக்கிறது பெருசாக அவங்களுக்கு they felt நாலு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பெட்டராக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு கண்டிஷன்ஸ்க்காக ஆடினாங்க. இங்கே தான் இந்தியாவுக்கு ஒரு சான்ஸ். வேறு அவங்களுடைய மிச்சம் ரெண்டு ஸ்பின்னர்ஸ் குல்தீப் உள்ள இருக்காரு, சஹால் இருக்காரு, குல்ச்சா காம்போன்னு உள்ள இருக்காங்க. ஸோ மோஸ்ட் லைக்லி நான் எனக்கு தெரிஞ்சு குல்தீப் தான் ஆட வைப்பாங்க. மேபி சிராஜுக்கு பதிலாக ஆட வைக்கலாமா அப்படிங்கிற யோசனை இருக்கும்.
ரெண்டு சீமர் மூணு ஸ்பின்னர் மாதிரி.
மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் உங்க ஹார்திக் பாண்டியா சேர்த்துட்டீங்கன்னா மூணு ஃபாஸ்ட் பவுலர்.
ஹார்திக் பாண்டியாவும் இருக்காரு. ஆ ஆ ஆ
ஸோ உங்களுக்கு அர்ஷ்தீப், பும்ரா ரெண்டு பேரும் டெத்லையும் போட முடியும். மிடில் ஓவர்ஸில் உங்களுக்கு ஃபுல்லாக ஹார்திக் பண்ணி வச்சு நீங்கள் நாலு ஓவர் தள்ளிடுவீங்கன்னா உங்களுக்கு மிச்சம் மூணு spinners Jadeja, Axar Patel, Kuldeep. Batting depth நீங்கள் காப்பாற்றிக்கிறீங்க. உங்களுக்கு அக்ஷர் பட்டேல் ஒரு பேட்டிங் டெப்த் தேவைப்படுது, பார்த்துட்டோம் நம்ம. இன்ஃபேக்ட் நான் மேலே கூட இறக்கி ப்ரொமோட் பண்ணி அகேன்ஸ்ட் பாகிஸ்தான் நம்பர் ஃபோர் வந்து நல்லா க்ரூஷியலான டுவெண்ட்டி அடிச்சார் அந்த இடத்துல.
கண்டிப்பாக
ஸோ நீங்கள் பேலன்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிராஜ் தான் வெளியே போன மாதிரி இருக்குது இப்போதைக்கு. இல்லை அர்ஷ்தீப் அந்த டெத்தில் நல்லா போடுவார். அவர் நெவர் நோ, சிராஜ் ஆட வச்சுட்டு அர்ஷ்தீப்பும் பண்ணலாம் வாய்ப்பு இருக்குது. பட் அந்த ஃபாஸ்ட் பவுலர் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு சிராஜ் எடுத்துட்டு குல்தீப்பை போடுவாங்க அப்படின்னு இருக்கு. நிஜமாலே பயங்கரமாக டெய்லி மேட்ச் நீ பார்க்குறாங்க, பயங்கரமாக இருக்குப்பா அப்படின்னு சொன்னால் ஏன் ரெண்டு ஸ்பின்னர்ஸ் ஆடக்கூடாது?
கண்டிப்பாக.
ஹர்ஷ்தீப் சிராஜ் ரெண்டு பேருமே உட்கார வச்சுட்டு பும்ரா ஹார்திக் போட்டு நாலு ஸ்பின்னர்ஸ் ஏன் ஆடக்கூடாது? ஜடேஜா, அக்ஷர், குல்தீப் அண்ட் சஹல் அதுவும் ஆப்ஷன் இருக்குது. ஆனால் விக்கெட் அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு இங்கே டேர்ன் ஆகாம தெரியல. ஏன்னா இந்த வெளியில தான் லீஸ்ட் டிகிரி ஆஃப் டர்ன் இருந்திருக்கு.
ம்
இங்கே டூ டிகிரிஸ் தான் டர்ன் இருந்திருக்கு. மற்ற கிரவுண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா three, two point five, two point six இந்த அளவுக்கு டிகிரி ஆஃப் டர்ன் இருந்திருக்கு பார்த்துருக்கோம் வெஸ்ட் இண்டீஸில். ஸோ இந்த கிரவுண்டில் கொஞ்சம் லீஸ்ட் இருக்கு, பவுன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ப்ளஸ் இங்கிலாந்து ஆஸ்திரேலியா கேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடம் ஜாம்பா தான் பிளேயர் மேட்ச் வாங்கினார்.
ம் ம்
டூ ஹண்ட்ரட் ரன்ஸை டிஃபெண்ட் பண்ணாங்க ஆஸ்திரேலியா. அதுக்கு ஜாம்பா ஒரு முக்கியமான காரணமாக இருந்தார், அவர் தான் அவார்ட் கொடுத்தாங்க. ஸோ சம்டைம்ஸ் ஃபிளாட் குட் விக்கெட்ஸ்லாம் ஒரு குவாலிட்டி ரிஸ்பின் உங்களுக்கு தேவைப்படுற விக்கெட்ஸ் எடுக்கிறதுக்கு மிடில் ஓவர்ஸில். ஏன்னா அந்த ஒரு எக்ஸ்ட்ரா எலிமெண்ட் ஆஃப் சர்ப்ரைஸ், ஒரு மிஸ்ட்ரி எலிமெண்ட் இருக்கும்போது உங்களுக்கு அட்வான்டேஜ். I think Kuldeep அதை தான் ஆட் பண்ண போறாரு இந்த ஒரு சூப்பர் எயிட் ஃபேஸ்ல இந்தியாவுக்கு.
ஸோ இந்தியா ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்சுமே குரூஷியல்னு சொல்லலாம். கொஞ்சம் ஈஸி அப்படின்னு யோசிச்சாலும் கூட ரெண்டும் ஜெயிச்சுட்டா சேஃபாக உள்ள போயிடலாம். ஏன்னா அடுத்து அதான், ஏன்னா அப்படி ஆஸ்திரேலியா கூட ஜெயிச்சாதான் உள்ளே போக முடியும் அப்படிங்கிற ஒரு ஜோன் வந்துச்சுன்னா ஆஸ்திரேலியா நம்ம சொல்லவே வேண்டாம், கண்டிப்பாக பயங்கர டஃப் கொடுப்பாங்க.
மூணுமே மூணுமே வேணுங்க உங்களுக்கு. சேஃப்னா
ஸோ ஃபஸ்ட் ரெண்டு மேட்ச் எவ்வளோ குரூஷியல் நினைக்கிறீங்க இந்தியாவுக்கு?
செட் மூணு மேட்சுமே குரூஷியல். நீங்கள் மூணுமே ஜெயிக்கணும்னு மேட்ச் இருப்பீங்க. இந்தியா ஹோப், நானுமே ஹோப் பண்ணுறேன் மழை கீழே எதுவுமே வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் டெஃபினட்டாக இருக்கு. ஏன்னா லைட்டாக பார்டர்ஸில் அப்பா மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு ஸோ அது ஒரு சின்ன ஒரு யோசனையாக இருக்கும்.
ஸோ மூணு ஃபுல் கேம்ஸ் ஆடுற பட்சத்தில் இந்தியா த்ரீ அவுட் த்ரீ ஜெயிக்க பார்ப்பாங்க. வர்ஸ்ட் கேஸ் ரெண்டு ரெண்டு நல்லா வச்சு ஜெயிக்கணும்னு பார்ப்பாங்க. ஒரு ஆப்கானிஸ்தான், ஒரு பங்களாதேஷை. ப்ளஸ் பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் ரெண்டு பேருமே இந்தியா லேசாக ஆட போக முடியாது. ஏன்னா பங்களாதேஷ் பார்த்துருக்கோம், ஒரு இயர்ஸ் டைட்டாக இந்தியா ரன் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு ஒரு மென்டல் பிளாக் தான் இருக்குது. அந்த ஃபேஸ்லாம் தாண்ட முடியல அவங்களால. எப்படியாவது அவங்களே பார்த்து கொலாப்ஸ் ஆகிக்கிறாங்க. ப்ளஸ் ஆப்கானிஸ்தான் இந்தியாவில் அந்த ஒரு சூப்பர் ஒரு கிட்டக்கு வந்து அவங்களுக்கு பெரிய கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். ஓகே, இந்தியாவை நம்ம புஷ் பண்ண முடியும். ஸோ ரெண்டு டீம்ஸுமே இந்தியாவை புஷ் பண்ணுற கெப்பாசிட்டி, ஒரு கேப்பபிலிட்டிஸ் காமிச்சாச்சு. ஒரு கன்சிஸ்டன்ட் பீரியட் ஆஃப் டைம்ல காமிச்சிருக்காங்க. So matter of time before they start winning, நம்ம அதை வந்து we should okay ஒரு அப்புறம் நம்ம வச்சிருக்கோம், டாமினேஷன் பொசிஷன் நம்ம வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது. அது அதர் சைடு ஆஸ்திரேலியா இந்தியா ஓடிஎஸ் பார்த்தீங்கன்னா நாக் அவுட் கேம்ஸ் ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாம்,
Two thousand eleven quarter final நீங்கள் பார்த்துக்கோங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் நம்ம ஜெயிச்சிருக்கோம் வேர்ல்ட் டி டுவெண்ட்டியில்.
டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில்
ஸோ ஆஸ்திரேலியாவை high games, high pressure games நம்ம அடிச்சிருக்கோம். இந்த லாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல நம்ம பார்த்தாச்சு. So it is not that அவங்க அப்படியே இன்வின்சிபிள் தான் கிடையாது அப்படின்றது கிடையாது. ஸோ இந்தியாவுக்கு இந்த ஆப்கானிஸ்தான் ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிருங்க. இந்தியா அந்த ஃபோர் பாயிண்ட்ஸ் what points சேஃபாக பார்க்கலாம்னு சொல்லிட்டு then you go with Australia.
வாங்கிட்டாங்க, சேஃபாக இருக்கலாம். ம்
So one game எடுத்தா ரொம்ப யோசிக்க மாட்டாங்க ஆஸ்திரேலியா. ஏன்னா நெவர் நோ, ஆஸ்திரேலியா ஆப்கானிஸ்தான் ஆடும்போது நமக்கு தெரியாது, மற்ற ரிசல்ட்ஸ் வரணும், உங்களுக்கு ஃபேவராக இருக்கணும். ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் கேம்ல யார் ஜெயிப்பாங்களோ அவங்களுக்கு பெரிய கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும்.
கண்டிப்பாக
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கேம்ஸ் பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு வேல்யூ. ஸோ எல்லா டீம்ஸுமே ஒன் கேம் மட்டும் தான் எடுத்துப்பாங்க. இந்தியா ஆப்கானிஸ்தான் ஃபர்ஸ்ட் நல்லா ஜெயிக்கணும்.
ஃபார் சேஃபர் சைட் ஜெயிச்சுக்கிட்டா இதாக இருக்கும். ஸோ இன்னொரு குரூப் பார்க்கும்பொழுது இந்த இந்த ரெண்டு பேர் தான் வருவாங்கன்னு சொல்லவே முடியல நம்மளால்.
குரூப் ஆஃப் டெத்துங்க அதுதான் சீரியஸாக.
South Africa, West Indies, U S A அவங்களையும் நம்ம பார்த்தோம், பயங்கரமாக ஆடிட்டு வராங்க. இன்னொரு டீம் வந்து England, so defending champions.
England
So அந்த குரூப் எப்படி பார்க்குறீங்க? குரூப் ஆஃப் டெத் நீங்கள் சொன்ன மாதிரி
குரூப் ஆஃப் டெத் தாங்க அது, டவுட்டே கிடையாது. சி சவுத் ஆஃப்ரிக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வேர்ல்டு கப்ஸில் நம்ம பார்த்துருக்கோம் ஒரு இயர்ஸ். அந்த ஒரு கேம் எப்பயாச்சும் தோத்துருவாங்க. நெதர்லாண்ட்ஸில் போன வேர்ல்டு கப் தோத்தாங்க, அவுட்டு. டூ தௌசண்ட் செவன் அப்படி தான் இந்தியா கேம் தோத்தாங்க, அவுட்டு. ஸோ அந்த ஒரு கேம் இங்கே அங்கே தோத்துட்டு அவங்க அவுட் ஆயிடுறாங்க. ஸோ இந்த முறை அதை பண்ணதை யோசிப்பாங்க. ஓகே, யூஎஸ் இவா கிளினிக்ஸ்லாம் அடிக்கணும் போனேன். நேபாளோட ஒரு சின்னதாக அப்படியே ஒரு லைட்டாக ஒரு சொதப்ப சொதப்பி ஜெயிச்சிட்டாங்க.
கிட்டத்தட்ட ஒரு க்ளோஸ் மேட்ச். ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி இங்கே இருக்கும்போது கிளினிக்கலாக ஜெயிக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. ப்ளஸ் சவுத் ஆஃப்ரிக்கா ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னா two thousand fourteen under nineteen world கப்பை மார்க்ரம் தான் ஜெயிச்சு கொடுத்தாரு, கேப்டன் லீட் பண்ணி கொடுத்தாரு.
ம் ம்
ஸோ பத்து வருஷம் கழிச்சு திருப்பியும் மார்க்ரமே இப்போ லீட் பண்ணுறாரு சவுத் ஆஃப்ரிக்காவை. ஸோ ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி பார்ப்பாங்க. செம்மையாக ஆடி இருக்காங்க. பேட்டிங் யூனிட் எல்லாருமே நியூயார்க்கில் ஃபெயில் ஆயிருக்காங்க.
ஆமாம்.
ஸோ நீங்கள் பேட்டிங்கை டிஸ்கவுண்ட் பண்ணிடணும். அவங்க பவுலிங் அட்டாக் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் மொமெண்ட்ஸில் டெலிவரி பண்ணியிருக்காங்க. ஒரு நேபாளோட ஒரு சேஸ் லோ ஸ்கோர் பிடிச்சி இழுத்து கொடுத்துட்டாங்க. பங்களாதேஷோட லாஸ்ட் ஓவரில் எப்படியோ ஜெயிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷர் மொமெண்ட்ஸில் பவுலிங்கை கை தூக்கி ஓகே நாங்கள் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல விக்கெட்ஸில் அவங்க இருக்கிற பேட்டிங்கு கடப்பார சைடு கிளாஸ் உள்ள இருக்காரு உங்களுக்கு குவிண்டன் டிகாக்கு, மார்க்ரம், இன்னும் மேலே ரீசா இண்டெக்ஸ் சரியாக அடிக்க ஆரம்பிக்கல. ஸோ செம்ம பேட்டிங் யூனிட் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு சைடு டேஞ்சரஸாக இருப்பாங்க. நல்ல குட் ட்ராக்ஸில் உங்களுக்கு டிகாக்லாம் ஆஃப் the blocks போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு மூணு ஓவரில் ரொம்ப கஷ்டம் பிடிக்கிறது. ஏன்னா உங்களுக்கு சிக்ஸ் அடிச்சுட்டே இருப்பாங்க அட் will. அந்த மாதிரி பவர் ஹவுஸ் வச்சிருக்காங்க. டேவிட் மில்லர் மறந்துட்டோம்.
ம்
குரூஷியல் ரெண்டு கேம் மாதிரி லிட்டலாக இது கொடுத்துருக்காரு. ஸோ அவங்க ஒரே கன்சிஸ்டன்ட் பேட்டர் அந்த ட்ரிக்கி கண்டிஷன்ஸில் மில்லர் அழகாக எடுத்துட்டு போய் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு.
ஸோ அஸ் யூனிட்டாக பார்த்தீங்கன்னா நல்லா செட் ஆகி வராங்க. இப்போ தான் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து அந்த ஒரு ஓகேப்பா இந்த வாட்டி சவுத் ஆஃப்ரிக்கா உள்ளே போவாங்கப்பா அடிப்பாங்கப்பான்ற ஒரு ஒரு ஃபீல் இருக்கு.
ஃபேவரேட்ஸ் அப்படிங்கிற
அது அதர் சைடு வெஸ்ட் இண்டீஸ் யாருமே எதிர்பார்க்கல வெஸ்ட் இண்டீஸ் இந்த மாதிரி கன்சிஸ்டண்டாக டாமினேட் பண்ணிட்டு வருவாங்க. வெஸ்ட் இண்டீஸ் செம்மையாக ஆடிட்டு வராங்க. ஹோஸ்டேஸ் அந்த ப்ரெஷரே இல்லாமல் ரோவ்மன் பவல் என்ஜாய் பண்ணுறாங்க. டேரன் சாமி இந்த பக்கம் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் அடிச்சவர், அந்த ஒரு கோச் உள்ள இருக்காரு, அந்த ஒரு காம்னஸ் கொடுக்குறாரு.
கண்டிப்பாக.
இந்த வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த வரைக்கும் நிறைய ஐலண்ட்ஸ் இருந்து ஆடுறாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு ஜெல்லிங் ஃபோர்ஸ் ஒருத்தர் தேவைப்படுது.
ம்
எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஓகே நம்ம டீமாக ஒன்றா ஆடணும்ப்பா அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராப்ளம் தான் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எப்போதுமே இருந்திருக்கு ஒரு இயர்ஸ். அகேன்ஸ்ட் நியூசிலாந்து அந்த மாதிரியோட ஒரு லிட்டரலாக கோயிலுக்கு போய் மாட்டிக்கிட்டாங்க. அஞ்சு விக்கெட் போயிடுச்சு, நத்திங் அந்த போர்டு. அப்போ வந்து அடிக்கிறார் ஷெர்ஃபேன் ருதர்ஃபோர்ட். எதிர்பார்க்கவே இல்லை. ஓ நம்ம பேசுகிறோம், இந்த பக்கம் ஒரு நிக்கலஸ் பூரன் இருக்காரு, அந்த பக்கம் ரோவ்மன் பவல் இருக்காரு, பெரிய நேம்ஸ் நிறைய இருக்காங்க, ஆண்ட்ரே ரசல் இருக்காரு. இன்னும் ரசலை பற்றி நம்ம பெருசாக பேசவே இல்லை, ஏன்னா இவங்களே அடிச்சு முடிச்சிட்டாங்க எல்லாத்தையும். ஸோ அவங்க இடத்துல ருதர்ஃபோர்ட் தான் அடிச்சு கொடுக்குறாரு. ரெண்டு ஓவர் முப்பத்தி ஏழு நாற்பது அடிக்கிற கடைசி ரெண்டு ஓவரில் அங்கே ஜெயிக்கிறாங்க நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா.
குரூஷியலான சிக்ஸ்டி ரன்ஸ் அவர் அடிச்சது. இல்லைன்னா அது ரிசல்ட் மாறி இருக்கும்.
அவர் அடிச்ச அந்த ரன்ஸ். ஸோ நியூசிலாந்து திருப்பியும் கேமுக்கு வந்து கண்டெஸ்ட்ல இருந்திருப்பாங்க இந்த ஒரு டோர்னமெண்ட் பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க.
ஸோ அந்த ஒரு ஒரு நாக் அவுட் இன்னிங்ஸ் வந்தது அங்கே ருதர்ஃபோர்ட்லேயே வந்திருக்கு.
ம்
நிக்கலஸ் பூரன் காமிஸ்டர் அகேன்ஸ்ட் ஆப்கானிஸ்தான் என்ன பண்ண முடியும்னு சொல்லி. ஸோ ஒரு மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் வந்து இந்த புலி பாய் ரெடியாக இருக்கப்பா அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் உள்ள வந்திருக்காங்க. So England, South Africa, West Indies and யூஎஸ்ஏல U S A தான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த யூஎஸ்ஏவோட எல்லாரும் ஜெயிக்கணும்னு இருப்பாங்க.
West Indies and U S A
ஏன்னா அங்கே ரெண்டு பாயிண்ட் போடணும்னு நினைப்பாங்க.
கண்டிப்பாக.
அந்த இடத்துல ஒரு ப்ரெஷர் நான் பார்க்குறேன். ஏன்னா யூஎஸ்ஏக்கு நத்திங் டு லூஸ். இது வரைக்கும் வந்ததே குமார் நீ இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம்ப்பா.
ஆமாம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு குவாலிஃபை ஆயாச்சு, அது ஒரு கூடுதல் இது.
ஆமாம், ஸோ நீங்கள் இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம், என்ஜாய் பண்ணுங்க கிரிக்கெட்டை. ஸோ அவங்க நத்திங் டு லூஸ் ஆட்டில் ஆடுவாங்க. இந்த ஆரன் ஜான்ஸ்லாம் ஒரு நாள் மாட்டிச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்,
ஸோ யாருக்கு எப்படி மாட்டோம்னு தெரியாது அந்த டீமில். கோரி ஆண்டர்சன் பெருசாக இன்னும் பெர்ஃபார்ம் பண்ணல. ஸோ அவருமே டியூ ஃபார் சம் ரன்ஸ்.
ம்
நெட்ரவால்கர் பார்த்துட்டு இருக்கோம், எடுத்துற நியூ பால்ல.
கன்சிஸ்டண்ட்டாக நல்லா போட்டுட்ருக்காரு. ஆமாம்.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மேட்ச் இப்போதைக்கு இருக்கிறவங்களுக்கு ஒன் டே எல்லாருமே கிளிக் ஆகிட்டாங்கன்னு சொன்னால் அகைன் டேஞ்சர்.
ம்
ஸோ பயம் இன்ட்ரெஸ்டிங் அந்த குரூப் இருக்க போகுது. ஏன்னா ஒரு அப்செட் அவங்க they might still lose two games and knock வெளியே போயிடுவாங்க. பட் தோக்கிற டீம் வந்து இழுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அவங்களோட ரெண்டு பாயிண்ட் போடணும் அப்படிங்கிறத எல்லாருமே கான்சியஸாக இருப்பாங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்போது இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்லோவாக ஃபஸ்ட் மேட்ச் அந்த ஒரு ரெயின் வாஷ் அவுட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் கேட்சப் பண்ணுற மாதிரி இருந்தது. பட் தட்டி தூக்கி வந்துட்டாங்க.
கண்டிப்பாக.
அந்த ரெண்டு டீம்ஸை அடிச்சு அடிலே தெரிஞ்சு போச்சு இங்கிலாந்து. ஒரு ஒரு காம்ப்ரிஹென்சிவ் விக்டரி, நெட் ரன் எல்லாம் உள்ள போன்னு தெரிஞ்சு போய் அடிச்சாங்க பாருங்க. அந்த அவேர்னஸ் செம்மையாக இருந்தது. ஸோ இங்கிலாந்து ரைஸ் ஆகிறாங்க இப்போ தான்.
ம்
காம்பினேஷன்ஸ் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இங்கிலாந்து பிரச்சனைனா எப்போதுமே இந்த ஆல்ரவுண்டர்ஸ் நிறைய வச்சிருப்பாங்க.
ஆமாம், யார்?
யார் ஆட வைக்கிறது அப்படின்னு யோசனை உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்குமே தவிர, ஸோ கரெக்டான காம்பினேஷனில் இங்கிலாந்து ஆடினாங்கன்னா சான்ஸ் ஹையாக இருக்குது.
Correct correct correct.
வெஸ்ட் இண்டீஸ் எனக்கு போகணும்னு ஆசைங்க.
West Indies கண்டிப்பாக.
Just for the brand of cricket they're playing, நல்லா ஆடுறாங்க.
அதுவும் டி டுவெண்ட்டிக்கே பிறந்த ஒரு டீம் அப்படின்னு சொல்லலாம்.
கரெக்ட். நீங்கள் டி டுவெண்ட்டின்னு சொல்றீங்க, பட் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இயர்ஸ் அந்தந்த எரால எந்த ஃபார்மேட் ஆஃப் கிரிக்கெட்டை டாமினேட் பண்ணுறாங்க, எந்த ஃபார்ம் ஆஃப் கிரிக்கெட் நல்லா போயிட்டு இருக்கோ அதில் அவங்க டாமினேட் பண்ணுறாங்க.
ம் ம்
ஓடிஐஸ் வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டூ வேர்ல்ட் கப்ஸ் ஜெயிச்சது யார்? West Indies, seventy five seventy nine.
West Indies. ஆமாம் ஆமாம்,
Test கிரிக்கெட்டில் they had the most fearsome fast bowlers. அந்த அட்டாக் வச்சுட்டு அந்த டீம் அடிக்கவே முடியாத மாதிரி இருந்தாங்க.
பார்த்தாலே அந்த பயம் அப்படிங்கிற.
ஒரு பயம் கண்ணில் தெரியும். டி டுவெண்ட்டி எடுத்துக்கோங்க, ரெண்டு வேர்ல்ட் கப் வச்சிருக்காங்க.
கண்டிப்பாக.
ஸோ அந்தந்த எரால எந்த ஃபார்மேட் பெஸ்ட்டாக சூட் ஆகுதோ they always done well in that format. அது ஓடிஐஸாக இருக்கலாம், ஃபிஃப்டி இவால்யூஷன் தானே உங்களுக்கு O D Is, twenty twenty. So West Indies ஒரு சின்ன ஸ்லம்ப்ல இருந்தாங்க, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லுன்னு ஒரு மெசேஜ் தெரியுது. So watch out South Africa and England, U S A ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஒரு பக்கம் வந்து பேஸ்பால் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட்லேயே நாங்கள் வந்து டி டுவெண்ட்டி மாதிரி ஆடுவோம் அப்படின்னு, இப்போ டி டுவெண்ட்டியே பார்க்க டெஸ்ட் மாதிரி இருக்குது. இதெல்லாம் குட் ஃபார் கிரிக்கெட்டா? ஃபியூச்சருக்கு எப்படி பார்க்குறீங்க? இப்படியும் டி டுவெண்ட்டி மேட்சஸ் இருக்கலாம் அப்படிங்கிறது உங்கள் பார்வையில் எப்படி இருக்குது?
லெவல் பிளேயிங் ஃபீல்டு ஆயிடுச்சுங்க.
ம்
சில வென்யூஸோட கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்ஏவே பாகிஸ்தான் லெவல் பிளேயிங் ஃபீல்ட் ஆயிடுச்சு. ஏன்னா கண்டிஷன்ஸ் ரெண்டு பேருக்குமே ஒன்று தான். நீங்கள் ஃபிளாட் விக்கெட்ஸ் கொடுத்தீங்கன்னா, example West Indies Afghanistan game எடுத்துக்கலாமே, நல்ல விக்கெட் நிக்லஸ் பண்ணாலும் அவ்வளோ சிக்ஸ் அடிக்க முடியும். ஆப்கானிஸ்தான் பிளேஸில் அவ்வளோ சிக்ஸ் அடிக்க முடியல அந்த ஒரு ஸோ நீங்கள் குட் கண்டிஷன்ஸில் teams like West Indies, India, Australia அவங்களோட பேட்டிங் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். ஒருத்தரா பத்து சிக்ஸ் அடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு. வேற ஒரு நல்ல ஒரு டேர்னிங் ட்ராக் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு நல்ல ஸ்விங்கிங் கண்டிஷன் கொடுத்தீங்கன்னா ரெண்டு டீம்ஸ் பவுலர்ஸுமே பிளேல இருப்பாங்க.
ம்
அப்போ என்ன அது யாருக்காச்சும் ஒரு பேட்டருக்கு நல்லா நீங்கள் நாற்பது தெளிச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு யூஎஸ்ஏ காண மாதிரி நீங்கள் against Pakistan you're winning that game. So அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டில் கொண்டு வருது இந்த கண்டிஷன்ஸ். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இப்போ இந்தியாவில் நீங்கள் ஆடும்போது ஐபிஎல் போது ஃபிளாட் பிச்சஸ்ல சம்டைம்ஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற டீம்ஸ் பார்த்தீங்கன்னா தோத்துருவாங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நல்ல போலர்ஸ் இருந்தாலும் they get out of the park, வேறு வழி கிடையாது. ஸோ இந்த கண்டிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி teams like Afghanistan, Bangladesh, U S A இவங்களால கேமில் வச்சிருந்தது.
ம்
ஸோ ஒரு லாங் பீரியட் ஆஃப் டைம்ஸ் கேமில் வைக்க முடிஞ்சது. ஃப்ளாட் கண்டிஷன்ஸில் அந்த சஸ்டைண்டாக அவங்களால சிக்ஸ் ஹிட்டிங் அடிக்க முடியுமான்னு கேட்டால் டவுட் தான்.
கண்டிப்பாக.
நம்ம நேருக்கே பார்த்தோம், ப்ரெஷர் ஸ்கோர் போர்ட் ப்ரெஷர்லேயே காலி. ஸோ சம்டைம்ஸ் இந்த ஃப்ளாட்டர் ட்ராக்ஸில் என்ன ஆகும்னா பேட்டிங் பவர் உள்ள டீம் ஆர் எக்ஸ்ட்ரானரி பவுலிங் இருக்கும். பும்ரா போயிட்டு நீங்கள் நாலு ஓவர் போடணும், ஆப்கானிஸ்தான் ஒன் எயிட்டிக்கு வந்துருவாங்க. பட் பும்ரா நாலு ஓவர் நீங்கள் எப்படி அடிப்பீங்க? ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராக்டர் உள்ள ஒரு டீம்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. But whereas I am all for New York மாதிரி எனக்கு இருக்கணும் அவசியம் கிடையாது. அது ரொம்ப டெஸ்ட் மேட்ச் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில். டெஸ்ட் மேட்ச்சுக்கு லிட்டரலாக அப்படி தான் ஆடுற மாதிரி ஆயிடுச்சு அந்த லெவலில்.
ம்
வேறஸ் இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா ஃபார் கொஞ்சம் பவுன்ஸ் இருக்க மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் ஓவர்ஸ்க்கு அந்த மாதிரி வேறு விக்கெட்ஸ் வந்து நீங்கள் ஸ்போர்ட்டிவாக இருந்துன்னு சொன்னால் one fifty one sixty games I really like. இது வந்து பார்த்தீங்கன்னா லிட்டரலாக க்ரால் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு நியூயார்க்கில்.
ம்
So that is a one off leg, நம்ம மறந்துடணும் அதை. But I expect more runs இந்த ஒரு சூப்பர் எயிட்டில். இந்த விக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ளாட்டாக தெரியுது ஒரு சில கிரவுண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பார்படோஸே பார்த்தீங்கன்னா நிறைய சிக்ஸ் வெளில போயிருக்கு.
ம்
ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், யூஎஸ்ஏ நல்லா டெஸ்ட் பண்ணுவாங்க டெஃபினட்டாக.
கண்டிப்பாக.
Against slightly stronger opponents their skills will be tested. கன்சிஸ்டண்ட்டாக இருபது ஓவருக்கு அடிக்க முடியுமா? கன்சிஸ்டண்ட்டாக என்னால் இருபது ஓவர் போலிங் போட முடியுமா? ஃபாஸ்ட் போலர் சரி ஸ்பின்னர் கேமில் வச்சுக்க முடியுமா? அதெல்லாம் லைட்டாக மாட்டிக்கும். அந்த கன்சிஸ்டன்சி ஃபேக்டரில் யார் கரெக்டாக பண்ணாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க இந்த மாதிரியான ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், யூஎஸ்ஏ.
ஃபைனலாக ஃபேவரேட்ஸ் அப்படின்னா செமிஃபைனல்ஸ் ரெண்டு குரூப்ல இருந்தும் யார் யார் வருவாங்க உங்களுடைய தாட்
ஸோ இப்போதைக்கு இந்தியா ஆஸ்திரேலியா லுக் சாலிட் இந்த குரூப்பில்.
இந்த குரூப்பில்? ம்
ஸோ ஸ்ட்ரைட்டாக போட்டலாம் இந்தியா ஆஸ்திரேலியான்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பயங்கர ட்ரிக்கியாக இருக்குங்க. ஸோ யார் சொல்கிறதே எனக்கு தெரியல. மேபி ஒரு டூ கேம்ஸ் போர்ஷன்ஸ் திருப்பி அடுத்த நான் சொல்கிறேன் உங்களுக்கு. I want West Indies to come and South Africa to come. West Indies South Africa வச்சுக்கலாமே இப்போதைக்கு.
வெஸ்ட் இண்டீஸ் சவுத் ஆஃப்ரிக்கா, இங்கே India Australia.
India Australia.
So okay so okay மக்களே, ஸோ ஃபைனலாக செமிஃபைனல்ஸ் வரைக்கும் வந்தாச்சு. ஸோ உங்களுக்கு இவங்களாம் செமிஃபைனல்ஸ் போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கலாம். ஸோ அதையும் நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறையா கிரிக்கெட் வீடியோஸை பார்க்க Kizhakku News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.